அவங்க தான் என்ன இவர் இப்படி பேசுறாருன்னு பரிதாபமா பாக்குறாங்க. வாங்க மேடம். பெண்களே, உங்களுக்கு ஏகப்பட்ட பேர் கை தட்டுறாங்க.
அவையினர் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். உண்மையிலேயே மன நிறைவாக இருக்கிறது. இந்த அரங்கம் நிறைந்திருக்கிறத பார்க்கும்போது tirunelveli மக்களுக்கு ஒரு ஓ போடலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு நகைச்சுவை பட்டிமன்றத்தை அதை கவனிப்பது மட்டுமல்லாமல் சிறந்த கருத்துக்களை காதில் கேட்டு மனதில் இருத்தி வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். நடுவர் ஐயா அவர்களே, உங்களை ஐயா என்று அழைக்க கூட எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது.
சரி தம்பின்னு சொல்லுங்க. இப்ப என்ன கெட்டு போச்சு?
நான் அண்ணன் என்று சொல்லலாம் என்று நினைத்தேன்.
இல்ல இல்ல, நான் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கிட்டேன்.
ஏனென்றால் 35 வருடங்களாக நீங்கள் ஒரே மாதிரி இருக்கிறீர்கள் என்று எனது ஊர்க்காரர் சொல்லி சென்றார்.
ம் ம்
அது எதனால்? எங்கள் அண்ணியார் உங்களை கவனித்துக் கொள்வதால் தானே.
அத நான் இல்லம்மா சொல்லணும்.
ஊரே சொல்லுது சார், 35 வருஷமா நீங்க ஒண்ணு போல இருக்கீங்கன்னா நீங்க சொல்ல தேவையில்லை, ஊர் தீர்மானிக்கும். எங்க அண்ணி பாத்துக்கிற விதம் வந்து உங்களை அப்படி கொண்டு வருது.
நான் வளரவே இல்லை.
அடுத்ததாக இருதய தினம் விழா அப்படின்னு நம்ம வந்திருக்கோம். ஆனா எதிரணிக்காரங்க இருதயமே இல்லாம பேசிட்டு போறாங்க.
அவரு ரொம்ப பேசிட்டாருமா.
நகைச்சுவைக்காக பேசணுங்கிறதுக்காக இல்லாததெல்லாம் பேசினா உண்மையாயிடுமா?
ம்
இது வந்து என்னோட பொது மேடையில என்னோட முதல் பட்டிமன்ற அனுபவம். சோ இது என்னோட கன்னி முயற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அருமை.
இதுல சில குறைகள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க பேசுங்க.
எனது அணிக்கு வலு சேர்க்க வந்துள்ள அந்த கிரிக்கெட்ல சிக்ஸர் போடுவாங்க பாத்தீங்களா, தோனி மாதிரி. அடுத்து வர்றவங்களா தோனி மாதிரி தான் சிக்ஸர் வீச போறாங்க. அதெல்லாம் நானும் கேட்கறதுக்கு ஆசையோட இருக்கேன். முக்கியமாக வாய்ப்பளித்த shifa maruthuvamanai மற்றும் எனக்கு இந்த வாய்ப்புக்காக பரிந்துரைத்த எனது நண்பர் டாக்டர் மாரிமுத்து அவர்களுக்கும் நன்றி.
ம் ஓ, அவர் தான் உங்களை கூட்டி ரெடி பண்ணியிருக்காரு.
பரிந்துரைத்தார் சார்.
அது சரி, அவருக்கு எதிராகவே இப்ப பேசுறீங்க.
நடுவர் அவர்களே, கொடுக்கப்பட்ட தலைப்பிலே ஒரு சிறு சந்தேகம். ஆனால் நீங்க சொல்லிட்டீங்க இது பொதுவான தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதனால இப்போ இந்த இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, தன் உடல் நலம் பேணுவதில் அக்கறை காட்டுபவர் பெண்களே அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறர் உடல் நலம் பேணுவதில் அக்கறை காட்டுபவர் பெண்களே அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்
அது தவிர அக்காலத்தில் உடல் நலம் பேணுவதில் அதிக அக்கறை காட்டியவர் பெண்களேன்னு எடுக்கலாம். இக்காலத்தில் உடல் நலம் பேணுவதில் அதிக அக்கறை காட்டுபவர் பெண்களே அப்படின்னு அந்த இடம் காலம் இதை வந்து நம்ம வேறு விதமாக பொருள் கொள்ளலாம்.
ம்
அவர் மாரிமுத்து சார் சொன்னதுக்கு சில விளக்கங்கள் சொல்லிட்டு நான் என்னோட பகுதிக்கு போறேன். இயற்கை பெண்களுக்கு சில உடல் உபாதைகள், உடல் வளர்ச்சிகள், மாற்றங்கள் எல்லாம் கொடுத்தது. ஆனால் ஆண்கள் தானாகவே பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்கிறார்கள்.
ம் ம்
இப்போ ஒரு அடலசன்ட் 17 to 20 வயசு பசங்களை பாருங்க, இங்கெல்லாம் முடி இருக்காது, மேல மட்டும் நிற்கும்.
அவனுக்கு அங்க வளருதுமா வித்தியாசமா.
அந்த மாதிரி பசங்களை பார்த்தாலே நம்ம ஒதுங்கி தான் போக வேண்டியதா இருக்கு. ஏதாவது ஏன்பா இப்படி பண்றேன்னு ஒண்ணு சொல்லிட்டோம்னா பின்னாடி இருந்து எதையாவது எடுத்துருவானோ நமக்கு பயமா இருக்கு.
ம்
அப்புறம் சொன்னாங்க, வளமை காரணத்தினால வந்து வீட்டில் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லாம் வெளியில வருது அப்படின்னு. அப்படி இல்லை சார், உங்களோட உடல் நலத்துக்காக நாங்க சமைக்கிறதையே நிறைய குறைச்சிட்டோம்.
ம் இதான் வெளியிலேயே வாங்குறோம்.
திரும்ப திரும்ப ஒரே எண்ணெயில சுட்டு தர்றாங்க அப்படின்னு சார் சொல்றாங்க. ஆனா உண்மையில சொல்லுங்க சார், ஒரு மருத்துவர் நம்ம பேஷண்ட் கிட்ட என்ன சொல்றோம்? அதிக எண்ணெய் சாப்பிடாதீங்க, எண்ணெயில முங்கி வெந்து வர்றதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து அப்படியே மறைக்கிறீங்களே சார்.
ம் ம்
உங்க வீட்டம்மாவுக்கு ஒருவேளை சிறுதானிய வகைகள் தெரியாம இருந்திருக்கலாம், அதுக்காக இங்க இருக்கிற இத்தனை பெண்களையும் வந்து நீங்க சிறுதானிய வகையே தெரியலன்னு நீங்க சொல்லக்கூடாது சார்.
பூரா குதிரைவாலி பொங்கல் தான்.
இங்க இருக்கிறவங்க யூடியூபை பார்த்து எவ்வளவு விதவிதமாக சமைத்து கொடுக்கிறார்கள்.
யாருக்குமா?
அவங்க அவங்க வீட்டு அங்கத்தினர்களுக்கு தான் சார்.
ஓ சரி சரி, விதவிதமா சமைக்கிறாங்க.
அடுத்து சார், இப்போ நான் டாக்டரா இருக்கிறதுனால சொல்றேன், அதாவது இந்த திருநெல்வேலிக்கே அல்வா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எங்க கிட்ட வர்ற பேஷண்ட்லாம் வழக்கமா நாங்க சொல்லுவோம், உங்களுக்கு என்னமா செய்யுது அப்படின்னு கேட்டுட்டு இந்த டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இப்போ வர்ற பேஷண்ட்ஸ் அப்படி இல்லை சார். பெண்களுமே நிறைய யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில படிச்சு நல்ல பட்டம் வாங்கிடுறாங்க சார்.
ம்
வாங்கிட்டு நாங்க எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கும் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாமா டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க.
அவங்களே.
அவங்களே அவங்க சொல்ற பிரச்சனைக்கும் ஸ்கேனுக்கும் உண்மையில சம்பந்தம் இருக்காது. ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் என்னன்னா, இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு தன் உடலை கவனித்துக் கொள்கிற அளவிற்கு பெண் சமுதாயம் முன்னேறி இருக்கிறதே அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் சார்.
ம் ஜிம்முக்கு போயிட்டு காசு கட்டிட்டு போறது இல்லை.
அடுத்து சொன்னீங்க, ஆமா அது சொன்னாங்க. அங்கேயும் வந்து பணம் கட்ட வேண்டியது நடுத்தர குடும்பத்து பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவன்மார்கள் கிட்ட இருந்து தான் அவங்க வந்து பணம் வாங்கணும்.
ம்
அப்ப ஒரு லெவலுக்கு மேல கேட்டா உனக்கு எதுக்கு இந்த பணம், தேவையில்லையே, அதுக்கு நீ வீட்லயே மாடி ஏறி இறங்கு, இல்ல வீட்லயே முன்ன பின்ன நட அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனை ஆண்கள் இங்கே இருக்கிறீர்கள்?
ம் ம்
அது மாதிரி மாமனாரும் மருமகனும் சண்டை போட்டுக்கிறதே இல்லை, சியர்ஸ் மட்டும் பண்ணிக்குவாங்க. அதான் சார், தானும் கெட்டு தன் குடும்பத்தையும் கெடுக்கிறதுங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணமே தேவையில்லை சார்.
கெடுக்கிறது மாமனாரா மருமகனா?
ரெண்டு பேரும் சேர்ந்து சார்.
அநியாயமே.
இப்போ என்னோட முக்கியமான தலைப்புக்கு வரேன். அதாவது உடல் நலம் பேணுவதில் அதிக அக்கறை பெண்கள் தான் அப்படிங்கிறது இந்த காலம் மட்டுமல்ல, நமது பாட்டி காலத்திலிருந்தே.
ம்
காலையில எந்திரிச்சோடனே நம்ம பெண்கள் என்ன பண்றோம்? வாச தெளிச்சு கோலம் போட்டு, கணவர் வந்து அந்நேரம் நல்லா குரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாரு, அவருக்கும் ஒரு காஃபி போட்டு கொடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி போய் கொடுக்கறது எல்லா வீடுகள்லையும் இன்னைக்கு வரைக்கும் வழக்கமாக தான் இருக்கு.
ம்
ஆனா அந்த வாச தெளிச்சு கோலம் போடுற டைம்ல இவங்க வந்து நான் நடைப்பயிற்சி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கு கடையில இருக்கிற கடையில போய் வடை டீ சாப்பிட்டுட்டு என்ன சார் அவங்க உடல் நலம் பேணுறாங்க?
ம் நீங்க தான் சாப்பிட்றீங்களே, எங்களுக்கு வாங்கிட்டு வர்றீங்களா?
என்ன சொல்றாரு அவரு? சார்? அதாவது தெருவுக்கு தெரு வந்து டீ கடைகள் வருது சார்.
ம்.
ஆஸ்பத்திரிக்கு வர்ற கூட்டத்தை விட அங்க டீ கடைகள்ல பாத்தீங்கன்னா கூட்டம் நாலு நாள்ல நிரம்பிடுது சார்.
அங்க கூட்டினா தானே உங்ககிட்ட வருவாங்க.
அது உண்மைதான் சார். சோ போற போக்க பார்த்தா நாங்களுமே மருத்துவ தொழிலை விட்டுட்டு ஒரு டீ கடை திறந்துடலாமான்னு ஒரு சில நேரங்கள்ல என்ன தோணுது
இப்பெல்லாம் டீ கடைன்னு இல்லை, சாய் ஸ்பாட்.
சார். அது மாதிரி ஆண்கள் கூட யோகா பண்றாங்க சார். எப்படின்னா டாஸ்மாக்ல போய் சரக்கு அடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்து அவங்க பண்ணக்கூடிய சில யோகா பொசிஷன்லாம் நீங்க யூடியூப்ல பார்த்திருப்பீங்க சார்.
ம். தலைகீழ கிடப்பான்.
சாருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
இல்லம்மா, வழியில பார்த்ததாம்மா, என்னை மாட்டி விட்டு போய் போற.
அடுத்து இப்ப உள்ள இளம் தாய்மார்கள் சார். இப்போ என் பொண்ணு இல்லை இங்க இருக்கிறவங்களோட நிறைய பிள்ளைங்க வந்து ஃபாரின்ல இருப்பாங்க, யூகே, யூஎஸ் அந்த மாதிரி. அந்த பிள்ளைங்க தன்னோட குழந்தைகளை வளர்க்கிற விதமே மாறுபட்டிருக்கு சார். இப்ப சின்ன வயசுல எங்களுக்கெல்லாம் வந்து காரமா இருக்குன்னா இட்லிக்கு ஜீனி தொட்டு சாப்பிடு அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க.
ம் ம்
ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்க குழந்தைங்களை வளர்க்கும் போதே அவங்களோட எதிர்கால உடல் நலம் கருதி உப்பு சேர்க்கிறத குறைச்சிட்டாங்க, சர்க்கரை சேர்க்கிறத குறைச்சிட்டாங்க சார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான்.
ம் ம். சீனி கண்ணிலே காட்டுறது இல்லை.
ஆமாங்க சார்.
ம். எண்ணெயும் தலைக்கு வைக்கிறது இல்லை.
அடுத்ததாக நம்ம அந்த காலத்து நடிகைகளை எடுத்து பாருங்க சார்.
ம்.
எவ்வளவு பருமனா இருந்தாலும் நம்ம அதை ரசித்த காலங்கள் உண்டு.
அவங்க ஓடுனாங்களே.
ஆனா இப்ப உள்ள நடிகைகள் வந்து எவ்வளவு ஸ்லிம்மா இருக்காங்க சார். இதுவே வந்து பெண்கள் உடல் நலம் பேணுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் தானே சார்.
ம். நடிகையை பார்க்க சொல்றீங்க.
பார்க்கலாம் சார், தப்பில்லை சார். அடுத்து இன்னொன்னு சார், ஜவுளி கடை நகைக்கடைக்கு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சார் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு சார்?
ம்.
அதுவுமே உடல் நலம் பேணுறதுக்கு தான்.
எப்படி?
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனநலம் நல்லா இருந்தாதான் உடம்பு நல்லா இருக்கும்.
ம் ம்
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்ப மனசு நல்லா இருக்கணும்னா நல்ல நகைகள் போட்டு பார்க்கணும், நல்ல ஒரு அழகான புடவை உடுத்தி பார்க்கணும்.
ம்
அப்ப நம்ம மனசு ஆரோக்கியமா இருந்தா அது உடல் நலம் தானே சார். இது கூட தெரியலன்னா என்ன பண்றது?
ம். என்ன செய்யறது, ஒரே ஊர்ல இருந்து வந்துட்டீங்க.
அது மாதிரி அந்த காலத்து தாய்மார்கள் வந்து நிறைய குழந்தைகள் பெற்றார்கள் இல்லையா?
ம்
அப்ப வந்து அவங்க அந்த வயல், எனக்கே அனுபவம் இருக்கு சார். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னோட பாட்டி கூட நான் வயலுக்குள்ள போற நேரம் அந்த சோளக்கதிர்கள் அப்படி விளைஞ்சு இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்து கையில கசக்கி அப்படியே சாப்பிடுவோம். அந்த ரா ஃபுட் அவ்வளவு விட்டமின்ஸும் அப்படியே, அதனால அவங்க வந்து உடல் ஆரோக்கியத்தோட இருந்தாங்க சார்.
ம் ம்
இப்போ ஒரு லேடி டாக்டருங்கிற முறையில நான் ஒன்று சொல்ல விரும்புறேன். பெண் மருத்துவர்கள் எனது பெண் சமுதாயம் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஸ்கிரீனிங் டெஸ்ட் எல்லாம் இப்போ வந்து உடல் நலத்துக்காக நாங்க பண்ணி நிறைய பெருவியாதிகள், அதாவது புற்றுநோய் போன்ற பெருவியாதிகளை சீக்கிரமே கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகள் நாங்க பண்றோம் சார். அடுத்து இன்னொன்னு சொல்லலாம், அடலசன்ட் ஏஜ், அதாவது வளர் இளம் பருவத்தினர், அவங்க வந்து ஏன் இவ்வளவு பருமனா இருக்காங்க, அதனால பெண்கள் வந்து எக்ஸசைஸே பண்றது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம்.
ம்
ஆனா அதுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஆண்கள் தான்.
சரி.
ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே இந்த அப்பா அம்மா இருக்காங்கல்ல, பிள்ளைங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைப்பாங்க.
ம்
அதனால பிள்ளைங்க கேட்கறத என்ன வேணா வாங்கி கொடுத்துருவாங்க சார். ஆனா அங்கேயும் போராடுறது பெண்கள் தான். இது வந்து உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு இவங்க என்ன சொன்னாலும் அப்பாவை தாஜா பண்ணி பிள்ளைங்க வாங்கி சாப்பிட்டு அதனால உடல் பருமன் வருது சார்.
ம்
கடைசியாக எனது எதிரணியினருக்கு ஒரு வேண்டுகோள் கலந்த எச்சரிக்கை.
ம்
சக்தி இல்லையேல் சிவம் இல்லை.
சரி.
அதனால் உங்கள் வீட்டு சக்திகள் உடல் நலனோடு இருப்பதால் தான் நீங்கள் உடல் நலனோடு இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொண்டு நடுவர் அவர்களும் இதற்கேற்ற தீர்ப்பு வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
டாக்டர் பூங்கோதை அவர்கள் முதல் நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாங்க. ஆனா தைரியமா கம்பீரமா நின்னு பேசியிருக்கிறாங்க. பெண்கள் சார்பில் அவங்க பேச வந்தாங்க பாருங்க. மகப்பேறு மருத்துவர், நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கு. முதல்ல இவருக்கு பதில் சொன்னாங்க. ரொம்ப அழகா அதை தொடங்கினாங்க. உடல் நலம் பேணுவதுன்றது தன் உடல் நலம் பேணுவது, மற்றவர் உடல் நலம் பேணுவது, இது ரெண்டையும் செய்வது பெண்கள் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. பெண்கள் செய்கிற சில இயல்பான செயல்களே அவர்களுக்கு உடற்பயிற்சி தான். உட்கார்ந்து கோலம் போடுறது, குனிஞ்சி வாசல் கூட்டுறது, வாசல் தெளிக்கிறது. உண்மையிலேங்க உலக அரங்குல இந்தியர்கள் மாதிரி வாழ்வியல் கலைகளை கண்டுபிடித்தவர்கள் எவரும் இருக்க முடியாது. இந்தியர்களுக்கு அது ரொம்ப பெரிய வரம். கோலம் போடுறதுன்ற ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கங்க, அதுல பிரிசிஷன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கவனமாக அந்த புள்ளி வைக்கணும். புள்ளி வைக்கும் போது கவனம் சிதறக்கூடாது, அப்படின்னா கோலம் கெட்டு போகும். குத்த வச்சு உக்காரணும். இன்னைக்கு டாக்டர்கள் அடிக்கடி சொல்றது குத்த வச்சு உட்காருங்கன்றாங்க. நம்ம ஊர்ல வியாதிகள் எப்ப பெருகுச்சு தெரியுமா? எப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் இங்க வந்ததோ அப்பதான் இந்த காலுக்கு இருக்க பலம் போச்சு.
ஏங்க, இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தால் தான் அந்த வீடு வசதியான வீடுன்னு நம்புறாங்க. இப்ப நம்ம வீட்டில் இந்தியன் டாய்லெட் வச்சிருந்தா பூ அப்படின்றான், இது ஒரு டாய்லெட்டான்றான். ஆனால் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம்னே சொல்றாங்க. நம்ம உட்கார்ந்து ஒரு கோலம் போட்டு குனிஞ்சு நிமிர்ந்தோம்னா அதுவே பெரிய உடற்பயிற்சியா? அந்த காலத்துல அம்மி அரைக்கிறது, மசாலா அரைக்கிறது, மாவு ஆட்டுறது, இப்படி கையை இப்படி சுத்துறது. இப்ப ஜிம்முக்கு போனா அதைத்தான் செய்ய சொல்றான். இதுக்கு 10,000 ரூபாய் கட்டியிருக்காரு. பெண்களுக்கு தான் தெரியும், செல்லம் கொடுக்காம பிள்ளைகளுக்கு சரியான உணவு கொடுப்பாங்க அப்படின்னு நல்லா பேசியிருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டு மருத்துவர்களுக்கும் உங்கள் சார்பிலே வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.